பாதுகாப்பு கொடுங்க நான் கேட்டதுக்கு வா ஸ்டேஷன் போலான்னு என் கையை பிடிச்சி குடுத்துட்டு போறாரு நான் மைனர் பொண்ணுங்க என்னை விட்டுருங்க உங்க வேலை போயிருந்தேன் என்ன புதுசு சட்டம் பேசியா நீ என்ன வீட்டு தூந்து என் கைக்குற செல்லை பிடின்னு எங்கள் அம்மாவை தரத்தாகவே இழுத்துட்டு போறாங்க எங்க அம்மாவை யாரும் உங்களுக்கு பாதுகாப்பே கிடையாது உங்க ஊர்லயும் பாதுகாப்பு எி உதைச்சு பொம்பளை ஜாக்கெட்டு நைட்டு பாவாடையெல்லாம் கிழிச்சு கவுடிங்க கேடிங்க அப்படின்னு அடிச்சு போடாங்க அடிச்சு போட்டுடுனண்ணா انا உங்க கட்சி உங்க உங்க கட்சிக்கான அம்மா தெய்வமேமா வந்து நிக்கல நான் எங்க ஊர் அழிஞ்சிருக்கும் பால் குடிக்குற குழந்தை கூட கொண்டு இருக்காங்க தெய்வமே கொம்பூட்டி காள குடுக்குறாங்க காகா குடுக்குறது தப்பிச்சிராதனா நீங்க உயிரோடு இருக்கறவங்கள எங்க ரத்தம் உடம்புல ஒரு சोटाச்ச உன் உணர்ுள்ள இருக்குற நாடப்ப நாங்க உயிரோடு பேசிக்கிறோம்னா அந்த அம்மா அந்த ஒரு அம்மா வந்து உங்க கட்சி வந்து அந்த அம்மா வந்து போலீஸ் பொட்ட பம்பள மேலே ஏத்தி விட்டுச்சு அதுல இருந்து சுதந்திரமா நாங்க பேசறது கூட வாய்ப்பு கொடுத்துச்சு ஆனா ஒரு பாசம் கூட தப்பிக்க மாட்டாங்க நான் எல்லா அடிச்சுட்டு

வீடியோ கால போட்டு எல்லாரும் பார்க்கறாங்க தலைவர் பார்த்து பார்த்தா ஒரு ஆதர இருப்பாங்க தீர்மான <laughs> நீங்க என்ன மேண்டா தான்னு வந்துருவினா அண்ணன் வரிக்குல இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ண கூடாது நீ நேரா வாங்க எப்படி இருப்பா போங்க மாட்ட தெலைவாணி சொன்னதுக்கு பிறகு வந்தாங்க போலீஸ்காரர் உள்ள வரல அத மொபைல்ல இருந்து பாத்து ஐயா பதவே இல்ல இது என்ன பண்றாரு மொத காபர்தான் சொல்றானே ஹலோ தலைவர் என்னடா வாடா உள்ளே போற போற அண்ணன் தலைவரே என்னடா தலைவரே மரண காமிரானே என்ன கேக்குறாரு மகத்த பாகம் எடுக்கிறானே வேற யாரும் வரது வீடுகள்ர்றதா கொஞ்சம் அண்ணா ப்ளீஸ் ना வீடியோ காட்டுங்க அண்ணா ப்ளீஸ் ना ஏதோ நல்லா நல்லா தெளிவா பைனல் வந்து என்ன பைனல் அது அடிச்சத வீடியோ கால் பேசுங்க நேரம் அமைதியா இருந்தா அவர் தலைவர் பேசுறது

பீஸ் கமிட்டியில வந்து நாங்க உள்ள போய் சொன்னதும் அவங்க ஒரு நாள் டைம் கேட்டாங்க ரெண்டு பார்ட்டியிலும் வந்துட்டு இருக்கிறப்ப திட்டமிட்டு செங்கற்களும் கருங்கல் ஜல்லிய வச்சு மக்களை காக்கிறாங்க ஆனா ஆனா பொதுமக்கள் வந்து பார்வையிடறப்ப அதுக்குள்ள போலீஸ் வந்து என்ன பண்ணுற அவரையும் காலையை உடச்சுக்கிட்டு மண்டி உடச்சுக்கிட்டு கூடு கூட பண்ணாம இருக்காங்க சார் வெளியே கையில கூட காமிக்க மாட்டேங்கிறாங்க கண்ணில கூட கவனிக்க மாட்டேங்கிறாங்க போலீஸ் வந்து பொண்ணுங்க குடிச்சிட்டு கூட தரத்தான எடுத்துட்டு போறாங்க ஜாக்கெட் எல்லாம் கிடைக்கிறாங்க

ஒரேன் <laughs> வீடு கூடினா <laughs> <impar hydro médico Musicę> என்ன <laughs> அவமான <laughs> இன்னைக்கு பிராத்திய பத்தி கேக்குறதுல மாட்டறாதீங்க. போறியா நாங்க. நான்